ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம எப்பவுமே Google Earth ஆப்பை ஜாகிரஃபி தான் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? புவியியல் வரைபடங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் பயன்படுத்துவோம். இப்போது அந்த Google Earth ஆப்பை வரலாறுக்கு பயன்படுத்தலான்னு ஒரு எண்ணம். இப்போ பாருங்கள், 10th standard வரலாறு மேப்புக்கு 5 மார்க் இருக்குது இல்லையா? அதில் சில இடங்கள் நமக்கு திரும்ப திரும்ப கேட்கப்படுது. அதை இந்த Google Earth ஆப்பில் பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்லைடில் 30 பிளேஸ் கொடுத்துருக்காங்க. அதில் குடும்பம் வரைக்கும் பெருமளவு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், தெரியுதா? Portugal, Spain, France, Austria, Germany, Italy, Greece, Romania, Poland, Ukraine. அந்த லெஃப்டில் பாருங்கள், ஐக்கிய அரசுன்னு சொல்லுவீங்க இல்லையா, யுனைடெட் கிங்டம். கொஞ்சம் ஜூம் பண்ணால் அதோடைய தலைநகர்லாம் வருது. நம்ம இப்போ நாடுகள் மட்டும் தான் பார்த்துட்ருக்கோம். அப்படியே வாங்க, நார்வே, ஸ்வீடன், ஃபின்லாண்ட் பாருங்கள். வேறு நெக்ஸ்ட் ஒன் மாஸ்கோ பார்க்கலாமா? மாஸ்கோ எங்கே வரும் உங்களுக்கு? ஆக்சுவலாக நார்வே, ஸ்வீடன்லேருந்து அப்படியே கொஞ்சம் கீழே இறங்கி வரணும். கருங்கடலுக்கு மேலே, அதாவது வடக்கு அப்படி பாருங்கள். நார்வே, ஸ்வீடன் அப்படியே தெற்கில் வரணும். வந்திங்கன்னா மாஸ்கோ தெரியுதா? அப்படியே வாங்க. நெக்ஸ்ட்டு அப்படியே ரஷ்யா, ரஷ்யானுடைய தெற்கு பகுதியில் அப்படியே பாருங்கள் இந்தியா, சீனா, அப்படியே வாங்க வலது பக்கம் வியட்நாம்லாம் பாருங்கள். அப்புறம் கொரியா, கொரியா வந்து நார்த்து சவுத்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அண்ட் then Japan, ஜப்பானில் வந்து நம்ம இன்னும் 3 பிளேஸ் குறிக்க வேண்டியிருக்கும் இல்லையா? நாகசாகி, டோக்கியோ, அதில் நேம் மாதிரி இருக்குது பாருங்கள், ஹிரோஷிமா. அப்படியே அதோடைய தெற்கு பகுதியில் பிலிப்பைன்ஸ். அப்படியே பாருங்கள். நம்ம உலக நாடுகள் நிறைய இருந்தாலும் நம்ம குறிக்க வேண்டியது கொஞ்சம் தெரிஞ்சிக்க வேண்டியது குறைவாக தான் இருக்குது. நீங்கள் நமக்கு வேண்டியது மட்டும் பார்த்துட்டே வாங்க. பாருங்கள், அப்படியே பிலிப்பைன்ஸ் கீழே அப்படியே தெற்கில் தீவுக்கண்டம் ஆஸ்திரேலியா வரும் பாருங்கள். ஆஸ்திரேலியா. தென் அதுக்கு பக்கத்தில் ஒரு தீவு வரும் இல்லையா, என்னது? நியூசிலாந்து. அப்படியே லெஃப்ட் சைடு வாங்க, இந்தியா, அரேபியா. அரேபியா அப்புறம் தென்னாப்பிரிக்காவில் பாருங்கள். வேறு என்ன நம்ம குறிக்க வேண்டியிருக்கு இதில்? மொராக்கோ குறிப்போம் இல்லையா, மொராக்கோ பாருங்கள். அப்படியே போர்ச்சுகலுக்கு தெற்கில் வரும் பாருங்கள் மொராக்கோ. அப்படியே அதோடைய லெஃப்ட் சைடு, அதாவது இடது பக்கமாக போங்க. போகும்போது உங்களுடைய தென் அமெரிக்காவில் ஒரு இடம் குறிப்போம், பிரேசில். அப்படியே வடக்கு நோக்கி போங்க. ஆக்சுவலாக இது ஃபுல்லாக தென் அமெரிக்கா காட்டியாச்சு. அப்படியே வடக்கில் போனீங்கன்னா வட அமெரிக்காவில் யுனைடெட் ஸ்டேட்ஸ், அதாவது அமெரிக்க ஐக்கிய நாடுகள், கனடா. அது பாருங்கள். அப்படியே அந்த வட அமெரிக்காவுடைய லெஃப்ட் சைடு, அதாவது இடது பக்கம் மேற்கு பக்கம் பாருங்கள், சான் ஃப்ரான்சிஸ்கோ. நம்ம அடிக்கடி கேட்குறாங்க இல்லையா அந்த இடம். அதுக்கும் லெஃப்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தீவு நம்ம குறிப்போம் அடிக்கடி. என்ன தீவு அது சொல்லுங்கள் பார்க்கலாம்? ஹவாய் தீவுகள். ஹவாய் தீவுகள் குறிக்க வேண்டியிருக்கும். அதிலே உங்களுக்கு முத்துத்துறைமுகம் இல்லையா, அதையும் நீங்கள் அதிலே மார்க் பண்ணலாம். சரி, இப்போ நீங்கள் மறுபடியும் நம்ம ஆரம்பித்த இடத்துக்கே போகலாம். பாருங்கள், ஒன் செகண்ட், பூமி கொஞ்சம் சுழட்டி விட்டுட்டு வட அமெரிக்காவுடைய கிழக்கு பக்கத்தில் ஐரோப்பாவுக்கு போகிறோம். மறுபடியும் நம்ம பார்த்த நாடுகள் பாருங்கள், போர்ச்சுகல், ஸ்பெயின், ஃப்ரான்ஸ் பார்த்துட்டே வாங்க. இத்தாலி, ஆஸ்திரியா, அர்மேனியா, கிரீஸ், துருக்கி, உக்ரைன் பாருங்கள். கொஞ்சம் ஜூம் பண்ணால் அதோடைய தலைநகரங்கள் தெரியுது, அது நமக்கு இப்போ தேவையில்லை. அப்படியே பார்த்துட்டே வாங்க.
துருக்கி அடிக்கடி கேட்குறாங்க. துருக்கி பாருங்கள், அப்படியே கிரீஸுக்கு நேராக அந்த பக்கம் கிழக்கு பக்கத்தில். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். எனக்கு என்னவோ இது உங்களுக்கு சொல்லி கொடுக்கணும்னு நினச்சேன். இந்த வீடியோவை ரெடி பண்ணேன். என்னுடைய வாய்ஸ் கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது, மன்னிச்சிடுங்க. பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you. சில இமேஜஸை ஸ்க்ரீன்ஷாட் செய்துட்டு அதை ட்ரான்ஸ்லேட் செஞ்சுருக்கேன் பாருங்கள். அது யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு பாருங்கள். Thank you.